எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு பத்து வயசுல இருக்கக்கூடிய குழந்தை வரைக்குமே இந்த பாட்டை வந்து கேட்டிருப்போம். அண்ட் இந்த பாட்டு ஸ்க்ரீன்ல வரும்போது, அதுவும் அந்த பெரிய ஸ்க்ரீன்ல வரும்போது எல்லாருமே வந்து கண்ணில் லைட்டா கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு டெஃபினெட்லி புல்லரிப்போட அதை கேட்டிருப்போம். அண்ட் இதுக்குள்ள இவ்வளோ மீனிங் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இந்த பாட்டை பாடிட்டு இதை பத்தி பேசும்போது உங்களுக்கே கண்டிப்பா ஃபீல் ஆகும். அப்படிப்பட்ட பா பாடல் தான் வந்து பாகுபலியில இருந்து வந்தாய் அய்யா வந்தாய் அய்யா வாழ்வை மீண்டும் தந்தாய் ஐயா.
ஒரு சில பாடல்கள்லாம் ஒரு சில லீடருக்காகவே எழுதி எழுதிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு லீடருக்காகவே எழுதின ஒரு பாட்டு அப்படின்னு தான் வந்து இந்த பாட்டை சொல்லணும்.
Yeah.
இந்த பாட்டுலாம் வந்து நீங்க கண்டிப்பா கேட்கும் போது உங்களுக்கு யாருடைய ரெஃபரன்ஸ் இருக்குமோ தெரியாது. கண்டிப்பா இது ஒரு தலைமை பண்புள்ள ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த பாடல் பொருந்தும் அப்படின்னு சொல்லி நீங்க கண்டிப்பா இதை உணர்வீங்க. சோ இப்படிப்பட்ட தமிழை வந்து ரொம்ப அழகா எழுதியிருப்பார் madhan karky அவர்கள். ஆனா இது ஒருத்தருக்கு தான் கனகச்சிதமா பொருந்தும்னு சொல்லி ரொம்ப பெருமையா சொல்லியிருப்பாரு. அண்ட் அந்த அந்த விஷயம் நம்ம உணர்ந்துட்டோம்னு வச்சுங்களேன், இது எப்ப கேட்டாலும் சரி நீங்க வந்து அந்த பாட்டை வந்து விஷுவலைசேஷன் நமக்குள்ள ஒரு கற் என்னதான் இந்த பாட்டுடைய காட்சி அமைப்பு இதெல்லாம் இருந்தாலுமே நமக்குள்ள ஒரு கற்பனை ஓட்டம் இருக்கும். அந்த கற்பனை ஓட்டத்துல உங்களுக்கு பிடிச்ச தலைவர் தான் வருவார்.
ம், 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 ம். நீ வீற்றிடும் தோரணையாலே பாறைகளும் அரியாசனமாய் உன் பேரை தம்மில் தாமே செதுக்கிடும் கல்வெட்டாய்.
அது அது வந்து என்னன்னா ஆஹ் நீங்க
உட்கார்ற விதத்திலேயே நீ சாதாரணமான கல்லா இருந்தா கூட அது வந்து உன்னோட த்ரோனா மாறிடும் அப்படின்னு.
அந்த உம் உன்னோட அரியாசனமா மாறிடும், உன் பேரை வந்து அதுவே தானே வந்து செதுக்கி கொள்ளும் அப்படின்னுவாங்க.
காற்றோடு உன் குரல் கேட்டால் பொட்டல் காடும் அரசவையாய் உன் வேர்வை ஒரு துளி போதும் ஒளிருது நெல் பட்டாய்.
உன் சொல்லே சட்டம் ஐயா.
அண்ட் இந்த இந்த பாட்டை கேட்கும்போது ஓ லீடர்னா இப்படிதான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு definitely ஒரு யா.
ம் you will find ஒரு டெஃபினேஷன் இருக்கும் இந்த பாட்டுல.
வந்தாய் ஐயா, வந்தாய் ஐயா.